மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Hindu Tamil media சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தருகின்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சவுக்கு சங்கர் கைது, ரெட்பிக்ஸ் பிலிக்ஸ் கைது, ஏன் இவர் கைது செய்யப்பட்டார் என்பது குறித்தெல்லாம் சமூக வலைதளங்கள், செய்தி ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக அரசினுடைய இந்த செயல் ஏற்புடையதா? காவல்துறையினுடைய இந்த செயல் ஏற்புடையதா? ரெட்பிக்ஸ் பெலிக்ஸ் அவருடைய கைதுக்கு நீதிமன்றம் தெரிவித்த கருத்து சரியானதா என்பது குறித்தெல்லாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சவுக்கு சங்கர் அவர்கள் பெண் காவலர்கள் குறித்து ஆபாசமாக பேசியது யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கருத்தில் நமக்கு உடன்பாடும் கிடையாது. ஆனால் சவுக்கு சங்கர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஜனநாயகத்தில் தவறு செய்கின்ற எந்த ஒரு நபர் மீதும் கொடூரமான முறையில் காவல்துறை தாக்குவது என்பது ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்படுகின்ற கொலைவெறி தாக்குதல், அது கண்டனத்துக்குரியது. இப்போ சவுக்கு சங்கர் விஷயத்தை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு ரெட்பிக்ஸ் பிலிக்ஸ் அவர்களுடைய கைது, ஏன் அவர் கைது செய்யப்பட்டார் என்பது குறித்து பார்க்கலாம். ரெட்பிக்ஸ் சேனலுக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் நேர்காணல் அளிக்கிறார். அந்த நேர்காணல்ல பிலிக்ஸ் அவர்களும் சவுக்கு சங்கர் அவர்களும் இருவரும் உரையாடிய அந்த நிகழ்வு தான் இன்னைக்கு இது ஒரு வழக்கா மாறி இருக்கு. கேள்விகளை கேட்கின்ற நெறியாளராக பெலிக்ஸ் அவர்களும் பதில் தருகின்ற இடத்தில் சவுக்கு சங்கர் அவர்களும் இருக்கிறார். பெலிக்ஸ் அவருடைய கேள்விக்குத்தான் சவுக்கு சங்கர் பதிலளித்ததாகவும், கேள்வி கேட்கின்ற நெறியாளரும் ஒரு குற்றவாளிதான், அவரை முதலில் A1 அக்யூஸ்டாக வழக்கில் சேர்க்க வேண்டும் என்று நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். தீர்ப்பு அல்ல, கருத்து தான் தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்திற்கு உட்பட்டு தமிழக அரசு, காவல்துறை பெலிக்ஸ் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவரை டெல்லி வரை சென்று கைது செய்து அவரை அழைத்து வந்து சிறைபிடித்திருக்கிறார்கள். சரி, ரைட்டு. இப்போ பெலிக்ஸ் அவர்களுடைய கைது அதோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது பெலிக்ஸ் அவர்களுடைய வீட்டிற்கு காவல்துறையினர் சென்று சோதனை செய்திருக்கிறார்கள். அவருடைய அலுவலகத்திற்கு சென்று சோதனை நடத்தியிருக்கிறார்கள். ஏன் இது போன்ற சோதனை நடக்க வேண்டும்? ஒரு நெறியாளராக கேள்வி கேட்டது ஒரு குத்தமா? ஏன் பெலிக்ஸ் அவர்களுடைய வீடு, அலுவலகங்கள் எல்லாம் சோதனை நடத்தப்பட வேண்டும்? அவர் என்ன ஒரு மிகப்பெரிய தேச துரோக வழக்கா இந்த வழக்கு? இல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கொடும் குற்றங்களை செய்து விட்டாரா? ஒரு விருந்தினரை கேள்வி கேட்டிருக்கிறாரு, அவர் பதில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுல சோதனை செய்யக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உண்மையிலே இது பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகிறது. ரைட். இப்போ பெலிக்ஸ் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டு காலம் பத்திரிகை துறையில் இருக்கிறார். ஆனால் இந்த பெலிக்ஸ் அவர்களுடைய கைதுக்கு பெரும்பாலான ஊடகங்கள் ஊமையாக மௌனமாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு அரசுக்கு விசுவாசமாக RSP மீடியாவாக இருப்பதனால் பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் சங்கம் ஃபெலிக்ஸ் அவர்களுடைய கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கவில்லை. ஃபெலிக்ஸ் அவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், இன்று எனக்கு நடந்தது நாளை உங்களுக்கும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு போர்க்குரலை வந்து நீதிமன்றத்தினுடைய வளாகத்தில் அவர் பதிவு செய்கிறார். ஃபெலிக்ஸ் அவருடைய கைது, அதன் பின்னர் அவர் வீட்டில் நடந்த சோதனைகள், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நெறியாளர் என்கின்ற முறையில் ஒருவரை கேள்வி கேட்பது அவ்வளவு பெரிய குற்றம். ஒரு சேனல்ல நேர்காணல் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விளம்பரதார நிகழ்ச்சியாக இருந்தாலும் பொறுப்பு துறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி போடுவோம். ஒண்ணு அந்த வீடியோக்குனுடைய முன்னாடி வரும், இல்லை இறுதியில வரும். அதாவது இந்த பேட்டியில் விருந்தினராக கலந்து கொள்ளக்கூடிய நபர் பேசுகின்ற பேச்சும் ஏச்சுக்களும் அவருடைய சொந்த கருத்துக்களே, அவருடைய கருத்திற்கு நிர்வாகம், அது எந்த செய்தி நிறுவனமாக இருந்தாலும் அல்லது ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனமாக இருந்தாலும் பொறுப்பேற்க மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிஸ்கிளைமர் போடுவாங்க. டிஸ்கிளைமர் போட்டதுக்கு பிறகும் அவர்தான் குற்றவாளி என்று நீதிமன்றம் எப்படி சொல்கிறது இந்த வழக்கில்? அப்ப பொறுப்பு துறப்பு போட வேண்டிய அவசியம் இல்லையே. ரைட், உங்களுடைய வாதத்திற்கு நான் வருகிறேன். இல்ல பொறுப்பு துறப்பு போட்டா எல்லாம் சரியாயிடுமா, அப்ப என்ன வேணாலும் பேசிடலாமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். உண்மைதாங்க, பேச்சுக்கு ஒரு வரைமுறை இருக்கிறது. அதே வேளையில் அதை எடிட் செய்து ஒழுங்குபடுத்தி வெளியிட வேண்டியதும் ஒரு எடிட்டருடைய கடமைதான். ஆனால் அவர் பேசுகின்ற ஒரு பேச்சுக்கு அவர்தானே பொறுப்பேற்க முடியும், எப்படி நெறியாளர் பொறுப்பேற்க முடியும்? இப்போ தமிழ்நாட்டுல பல கொலைகள், கொள்ளைகள், பாலியல் பலாத்காரம், இப்படி பல கொலைகள், பல குற்றங்கள் நடந்து கொண்டு நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய மூல காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மது. தமிழ்நாடு அரசு விற்பனை செய்கின்ற மதுதான் முதல் காரணம். அந்த மது போதையில் தான் கொலை, கொள்ளை, பாலியல் இப்படி பல குற்றங்கள் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதே நீதிபதி அவர்கள் ஒரு கருத்தை சொல்ல முன் வருவாரா? ஒரு கொலைகாரன், ஒரு கொள்ளைக்காரன், ஒரு பாலியல் குற்றவாளி மது அருந்திய பின்புதான் அவன் கொடூர குற்றவாளியாக மாறுகிறான். அதனால் மதுவை விற்பனை செய்கின்ற தமிழக அரசு தான் முதல் குற்றவாளியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை தெரிவிக்க நீதிமன்றம் முன்வருமா?
சொல்லுங்க திரு நீதிபதி அவர்களே, இந்த கருத்திற்கு நீதிமன்றம் முன்வருமா? எந்த ஒரு யூடியூப் சேனல்களும் அதன் நெறியாளர்களும் அரசையோ காவல்துறையோ விமர்சிக்க கூடாது, அவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற செயல்களில் அரசும் காவல்துறையும் இணைந்து செயல்படுவதாக நான் குற்றம் சாட்டுகிறேன். இந்த வீடியோவினுடைய இறுதியா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஃபெலிக்ஸ் அவர்களுடைய குடும்பத்திற்கு அச்சுறுத்துவது, அவருடைய குடும்பத்தினரை தொந்தரவு செய்வதெல்லாம் கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல். இதுவரை தமிழ்நாட்டில் ஒரு நெறியாளர் ஒரு வீடியோ வெளியிட்டதற்காக கைது செய்யப்படுகிறார் என்றால் இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. 2023 ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு நீதிபதி கருத்தும் தெரிவித்திருக்கிறார். என்ன வேணாலும் நீங்க ஒளிபரப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான வாதங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற நபர் 64 நாட்கள் சிறையில் இருந்து வந்த பிறகும் கூட திமுகவினுடைய பொதுக்கூட்டத்தில் நடிகை ராதிகா குறித்தும் சரத்குமார் குறித்தும் அவதூறான ஆபாசம் நிறைந்த கருத்துக்களை ஒரு பொது மேடையில் பேசுகிறான் என்றால் அவனுக்கு என்ன துணிவு இருக்க வேண்டும்? அந்த தைரியத்தை யார் கொடுத்திருப்பது? அவனெல்லாம் விரைந்து காவல்துறை கைது செய்யவில்லையே. டெல்லி வரை விரைந்து சென்றவர்கள் சைபர் கிரைம் போலீசார் ஏன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் விரைந்து தனிப்படை அமைத்து கைது செய்யல? இரட்டை அர்த்தங்களோடு பேசிய நபர், அதுவும் காது கொடுத்து கேட்க முடியாத ஒரு வார்த்தைகளை பொதுவெளியில் பேசுகிறான் என்றால் அவனையெல்லாம் பேச வைத்து அழகு பார்க்க வைக்கிறீங்க. இப்பவும் சொல்றோம், சவுக்கு சங்கர் அவர்கள் பேசிய அந்த கருத்தில் நமக்கு உடன்பாடு கிடையாது. அது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க கூடிய ஒரு செயல்தான். அதற்கெல்லாம் யாரும் இங்க முட்டு கொடுக்கல, சரிங்களா? ஆனால் அதன் பிறகு நடக்கின்ற இந்த கஞ்சா வழக்காக இருக்கட்டும், அல்லது தொடர்ச்சியாக அவர் மீது போடப்படுகின்ற ஒவ்வொரு வழக்காக இருக்கட்டும், அவர் வந்து 2000ல பேசினாரு, 2018ல பேசினாரு, 2019ல பேசினாரு, இப்படி ஒரு பட்டியல் இடுறீங்க பாத்தீங்களா? இந்த பட்டியல் தான் பொய் வழக்குன்னு சொல்றேன். பேசும்போது அவர் ஏன் கைது செய்யப்படலை? இன்னைக்கு அவர் சிக்கிட்டாருன்ன உடனே மொத்தமா ஒரு லிஸ்ட் போடுறீங்களே. அவர் வந்து பேசினதுனால வந்து அவர் சம்பாரிச்சாரா, அவருக்கு வருமானம் வந்ததா, அவர் பங்களா வாங்கினாரா, இது குறித்தெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ அது நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒரு நபரை எப்படியெல்லாம் பொய் வழக்கில் சிக்க வைக்கிறார்கள் என்பது குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்கிறோமே தவிர, அவர் வந்து அவருடைய பினாமி யாரு, அவர் நிறைய கோடிக்கணக்கில் பணம் சம்பாரிச்சிருக்கிறார், அதை பத்தின ஆராய்ச்சிக்கெல்லாம் நம்ம போக விரும்பல. அதே போல ஒரு ஊடகத்தில் இருக்கக்கூடிய Red பிக்ஸினுடைய ஃபெலிக்ஸ் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டது ஒரு குத்தமாயா? என்ன அவ்வளவு பெரிய தேச விரோத குற்றமா அது? ஒரு சேனல்ல யூடியூப்ல நேர்காணல் நடக்குது அப்படின்னா நெறியாளரும் விருந்தினரும் உட்காந்து ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை மட்டும் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா? ஆனா பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாங்க, கேள்வி தானே கேட்க வந்திருக்கு. இவர் கேள்வி கேட்கறது அவருடைய வேலை, பதிலளிப்பது அவருடைய வேலை. ஆனால் யார் மனதையும் புண்படுத்தாத வகையில் பேச வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, கண்ணியமாக பேச வேண்டும். ரைட்டு.